அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எல்லோருமே சேர்த்து ஸலவாத் ஓதியதின் முடிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அதிகமாக ஓதியிருக்கிறோமா இல்லை கம்மியாக ஓதியிருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். முதல்ல இதில் கலந்து கொண்டு ஸலவாத் ஓதிய அத்தனை சகோதர சகோதரிகளுக்குமே நம்ம எல்லோருமே சேர்ந்து ஒரு துஆவை நம்ம செஞ்சுக்கணும். அல்லாஹ் தஆலா அவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே பரக்கத் செய்யட்டும், ரஹ்மத் செய்யட்டும். இன்னும் அவங்களோட ஹலாலான அத்தனை தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா பூர்த்தியாக்கி தரட்டும். இன்னும் நிறைய பேர் நிறைய அளவில் எண்ணிக்கையில் ஓதியிருக்காங்க. சில பேர் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஓதியிருக்காங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும். இன்னும் நம்ம எல்லோருமே சேர்த்து கூட்டு துஆ செய்த அந்த பரக்கத்தின் காரணமாக நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே அல்லாஹ் தஆலா சிறப்பை ஏற்படுத்தட்டும். கவலைகள், பிரச்சனைகள், கடன்கள் அனைத்தையுமே முழுமையாக நீக்கி நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலையுமே தேவைகளை நிறைவேற்றி வாழ்க்கையை செழிப்பாக மாற்றி தரட்டும். இன்னும் இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு எப்போவுமே சக்தி அதிகம். நிறைய பேர் இதை ஓதி என்னோடய துஆ கபூலாச்சு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இது போல் நம்ம நிறைய அமல்களை நம்ம தொடர்ந்து செய்யலாம். யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்குது இது போல் நம்ம செய்யலாமா அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா இதில் நமக்கு 3 வகையான சிறப்புகள் கிடைக்குது. நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணுறதின் காரணமாக எளிமையான ஒரு திக்ரை தான் நம்ம ஓத போகிறோம். ஆனால் அதற்கு நமக்கு 3 விதமான பலன்கள் கிடைக்கும். முதலாவது நமக்கு நன்மை கிடைக்கும். இரண்டாவது, நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்யக்கூடிய அந்த கூட்டு பிரார்த்தனையின் காரணமாக நம்ம எல்லோருக்காகவுமே துஆ செய்து இந்த ஒரு அமலை செய்கிறோம் இல்லையா, அதனால் நம்மோட தேவைகள் நமக்கு கபூலாகும். இன்னும் மாமினான அனைத்து மக்களுடைய தேவைகளும் நமக்கு கபூலாகிரும். மூன்றாவதாக ஈமான் அதிகரிக்கும். இன்னும் ஓதாதவங்க, இன்னும் தொழாதவங்க கூட இந்த அமலை செய்ய தொடங்குறாங்க அப்படின்னா இதன் காரணமாக அல்லாஹ் தஆலா அவங்கள ஒரு முழுமையான ஈமான்தாரியாக மாற்றலாம். அதனால தான் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் ஒரு சின்ன அமல் நம்மளை முழுமையான ஈமான்தாரியாக மாற்றிவிடும். ஏன்னா இதை நான் கண் கூட பார்த்துட்ருக்கேன். நிறைய பேருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா அது போல் ஒரு மாற்றங்களை கொடுத்துட்டு வர்றான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம தொடர்ந்து இது போல் நிறைய அமல்கள் நம்ம செய்யும்போது நிறைய நபர்களை அல்லாஹ் தஆலா முழுமையான ஈமான்தாரியாக மாற்றலாம். அந்த நன்மையின் காரணமாக நமக்கு இரு உலகிலுமே சிறப்புகளும் நன்மைகளும் நமக்கு கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்ந்து இது போல் அமல்களை நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லோருமே சேர்த்து இந்த அமலை நம்ம செய்யலாம். இன்னும் நிறைய நபர்கள் முன் வரணும், அதுதான் என்னோட விருப்பமும். ஏன்னா நிறைய அமல்களே செய்யாதவங்க கூட இதை தொடங்கினாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா மாற்றி தருவான். ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்குது, நிறைய தேவைகள் இருக்குது, இன்னும் அவங்க நிறைய பாவம் செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு சின்ன ஒரு அமலை நம்ம தொடங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட தேவைகளும் நிறைவேறிடும், அவங்களோட பாவ மன்னிப்புக்கும் அது ஒரு வழியாக இருக்கும், அவங்களோட இரு உலக வாழ்க்கையும் அல்லாஹ் சிறப்பாக்கி வச்சிருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது போல் நம்ம தொடர்ந்து செய்யலாம். நிறைய பேருக்கு இதை தெரியப்படுத்துங்க, நிறைய பேரை உள்ளே கொண்டு வாங்க. எவ்வளோ ஓதுறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நிறைய நபர்களை நம்ம சேர்க்கறது தான் நமக்கு முக்கியம். எல்லோருமே ஒரு முறை ஓதினாலும் சரி, 3 முறை ஓதினாலும் சரி, அல்லது லட்சக்கணக்கில் ஓதினாலும் சரி, பலன்கள் என்னவோ ஒன்று தான். ஆனால் நிறைய நபர்கள் சேரும்போது அதனோட சிறப்பு நமக்கு மிகப்பெரியதாக கிடைக்கும். எப்போவுமே அதற்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா துஆ கபூல் ஆகக்கூடிய ஒரு முஅமீனான நல்லடியார் துஆ செஞ்சுட்டாங்க நம்ம எல்லோருக்காகவும் அப்படின்னா நம்ம எல்லோரோட துஆவுமே அல்லாஹ் கபூல் செஞ்சுருவான். அதனால் இன்ஷா அல்லாஹ் நிறைய நபர்களை நீங்கள் சேர்த்துங்க. கண்டிப்பாக இந்த அமலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ முடிவு என்ன அப்படின்னா, முடிவு நமக்கு வெற்றி தான். ஏன்னா நம்ம 1,00,000 செலவாத்து ஓதுறதாக தான் முடிவு செஞ்சோம். இங்கே 3,78,422 பேர் அந்த ஒரு வீடியோவுக்கு கீழே ஓதுறேன், ஓதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணவங்க மட்டும். இதற்கு இடையில் வேறு வீடியோக்களில் நான் இந்த எண்ணிக்கையில் நான் ஓதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னவங்களும் நான் சொல்லி வெளியில் ஓதுனவங்களையும் சேர்த்து பார்த்தா 4,01,022 முறை செலவாத்தை நம்ம எல்லோரும் சேர்ந்து ஓதி முடிச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லான்னு தான் சொல்லணும். எல்லோருமே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இதில் ஓதுனவங்களில் யாராவது ஒருவர் நம்ம எல்லோருக்காகவும் துஆ செஞ்சுருந்தாங்க அப்படின்னா நம்ம எல்லோரோட துஆவுமே அல்லாஹ் கபூலாக்கி தந்துடுவான். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. அதனால் இந்த சலவாத்து ஓதுற அந்த ஒரு அமலில் நமக்கு வெற்றி தான் கிடச்சிருக்கு. யாருமே கம்மியாக ஓதலை, அதிகமாக தான், 3 மடங்கு அதிகமாக தான் ஓதியிருக்கோம். இதில் ஒரே ஒரு சகோதரி மட்டும் 50,000 செலவாத்து ஓதுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்களோட வாழ்க்கையில் பரக்கத் செய்யட்டும், அவங்களோட ஹலாலான தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தரணும். ஏன்னா இவ்வளோ எண்ணிக்கையில் ஓதுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லோருமே கேட்கக்கூடிய எல்லோருமே அந்த சகோதரிக்காக துஆ செஞ்சுருங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்தது நம்ம செய்யக்கூடிய ஒரு அமல் இலகுவான ஒரு அமலாக தான் இருக்கும். நம்ம எல்லோருமே சேர்ந்து அந்த அமலை நம்ம செய்யலாம். அந்த அமலை செய்யறதின் காரணமாக நிச்சயமாக அல்லாஹ் நம் மீது அன்பு கொண்டு நம்ம கேட்குற அத்தனை துஆக்களையுமே நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்யக்கூடிய அந்த கூட்டு பிரார்த்தனையின் காரணமாகவும் உடனடியாக நம்மோட தேவைகள் நமக்கு கபூலாகும்.
அடுத்து நம்ம செய்ய போகிற அமல் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் ரொம்ப சீக்கிரமாக நான் வீடியோ போடுறேன். இன்ஷா அல்லாஹ் காத்திருங்க. எல்லோருமே நிறைய நபர்கள்ட்ட சொல்லி வைங்க, நிறைய நபர்களை நீங்கள் ஒன்று திரட்டுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோருமே சேர்ந்து செய்யலாம். நிச்சயமாக அதனோட பலன்களை நமக்கு அல்லாஹத்தாலா இரட்டிப்பாக்கி நமக்கு தருவான். எனவே இந்த சிறந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருக்குமே அல்லாஹத்தாலா ரஹமத் செய்யட்டும், பரக்கத் செய்யட்டும். இது போல் தொடர்ந்து நல்ல அமல்கள் செய்கிறதுக்கு நம்ம எல்லோருக்குமே ஆர்வத்தையும் நேரத்தையும் அல்லாஹ் கொடுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.